ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Kathirabarna YouTube channel தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம தொடர்ந்து வேலைவாய்ப்பு செய்திகள் கொடுத்துட்ருக்கோம். அதோட கண்டிப்பாக தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கும் வந்து ரெண்டு விதமான வேலைவாய்ப்பு பார்க்க போகிறோம். ஒன்று வந்து கவர்மெண்ட்டு அண்டு பேங்க், அரசு சம்மந்தமான வேலைவாய்ப்பு ப்ளஸ்ஸு வங்கி சம்மந்தமான வேலைவாய்ப்பு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ப்ரைவேட் வேலைவாய்ப்பும் பார்க்க போகிறோம். அதை வந்து பார்ட் 1 பார்ட் 2 ரெண்டு பார்ட்டாக நம்ம வந்து போட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா அரசு ப்ளஸ்ஸு வங்கி, இது ரெண்டும் சம்மந்தமான உள்ள வேலைவாய்ப்பு முதல் பார்ட்டில் பார்க்க போகிறோம். ரெண்டாவது பார்ட்டில் வந்துட்டு ப்ரைவேட் வேலைவாய்ப்பு, அதாவது வந்து MFI சம்மந்தமான வேலைவாய்ப்பு, பனியன் கம்பெனியான சம்மந்தமான வேலைவாய்ப்பு வந்து பார்ட் 2வில் போட போகிறோம். கண்டிப்பாக வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பார்ட் 1 பார்ட் 2 ரெண்டையுமே வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். வீடியோவை உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு தயவுசெய்து ஒரு 3-4 பேருக்கு வந்து எவ்வளோ பேர் வேலை இல்லாமல் தேடிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். LIC housing finance நிறுவனத்தில் வந்து வேலைவாய்ப்பு கேட்டிருக்காங்க. காலி பணியிடங்கள் வந்து 250. பதவி வந்து அப்ரண்டிஸ் வேலை தான் சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி வந்து எனி டிகிரி முடிச்சிருக்கணும். இவங்க அப்ளை பண்ணுறதுக்கு கடைசி தேதி வந்து 31/12/2023. இவங்களோட லிங்க் வந்து அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு காரைக்குடி CECRI நிறுவனத்தில் வந்து வேலைவாய்ப்பு சொல்லியிருக்காங்க. இவங்க பதவி என்ன மாதிரி வேலை அப்படின்னா project associate, junior and senior project associate, இது ரெண்டுத்துக்குமே வந்து வேலைவாய்ப்பு கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னா BE BTech முடிச்சிருக்கணும், இல்லை ME MTech முடிச்சிருக்கணும், இல்லை MSc முடிச்சவங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து நேர்காணல் தான் சொல்லியிருக்காங்க. நேர்காணல் என்னைக்கு தேதி அப்படின்னா 8/1/2024. இவங்களோட லிங்க் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். எப்படி அப்ளை பண்ணுங்கிறத லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அறிவியல் மற்றும் தொழில்துறை ஆராய்ச்சி கவுன்சிலில் வேலைவாய்ப்பு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா 444 காலி பணியிடங்கள் சொல்லியிருக்காங்க. வேலை வந்து என்ன மாதிரி வேலை என்ன, பிரிவு அதிகாரி, உதவி பிரிவு அதிகாரி, இது ரெண்டுக்குமே வேலை கேட்டிருக்காங்க. தகுதி வந்து ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு படிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நிரந்தர அரசு வேலைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து சம்பளம் எவ்வளோன்னா 44,900 சம்பளம் சொல்லியிருக்காங்க. இவங்க விண்ணப்பிக்கிறதுக்கு கடைசி தேதி வந்து 12/1/2024. இவங்க விண்ணப்பிக்கிறதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அடுத்து வந்து தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தில் வந்து வேலைவாய்ப்பு சொல்லியிருக்காங்க. இவங்க அப்ளை பண்ணுறதுக்கு கடைசி தேதி வந்து 8/1/2024. இவங்க அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு தமிழ்நாடு அரசு மாவட்ட சுகாதார சங்கத்தில் வந்து வேலைவாய்ப்பு சொல்லியிருக்காங்க. 2024ஓட வேலைவாய்ப்பு. இவங்க கல்வி தகுதி வந்து 8th and any degree முடிச்சிருக்கணும். இவங்க உதவியாளர் உள்ளிட்ட 12 விதமான பணிகள் சொல்லியிருக்காங்க. இவங்க விண்ணப்பிக்கிறதுக்கு கடைசி தேதி வந்து 6/1/2024. இவங்களுக்கு உள்ள விண்ணப்பிக்கிறதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இன்டெலிஜென்ஸ் புரூ ரெக்ரூட்மெண்ட், அதை வந்து உளவுத்துறையில் வேலைவாய்ப்பு சொல்லியிருக்காங்க. காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா 226 காலி பணியிடங்கள் சொல்லியிருக்காங்க. நிரந்தர அரசு வேலை. இவங்க அப்ளை பண்ணுறதுக்கு கடைசி தேதி வந்து 12/1/2024. இவங்க அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அடுத்தது வந்து வங்கி சார்ந்த வேலை வந்து யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வந்து நகை மதிப்பீட்டாளருக்கு வந்து வேலைவாய்ப்பு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி வந்து 8th முடிச்சிருந்தால் போதும். நேர்முக தேர்வு நடைபெறும். இவங்களுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு கடைசி தேதி வந்து 2/1/2024. இவங்களோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பஞ்சாப் நேஷனல் வங்கியில் வந்து நகை மதிப்பீட்டாளர் வேலைக்கு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கும் கல்வி தகுதி வந்து 8th முடிச்சிருக்கணும். இவங்க விண்ணப்பிக்கிறதுக்கு கடைசி தேதி வந்து 12/1/2024. இவங்களோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு AI engineering service லிமிட்டடில் வந்து ரெக்யூர்மெண்ட் கேட்டிருக்காங்க. காலி பணியிடங்கள் வந்து 209. இவங்க வேலை என்ன மாதிரி வேலைன்னா அசிஸ்டன்ட் சூப்பர்வைசர் வேலைக்கு தான் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு கல்வி தகுதி என்ன கேட்டிருக்காங்கன்னா BSc, BCom, BA, BCA, BE, BTech முடித்தவங்க வந்து கண்டிப்பாக ஆள் கேட்டிருக்காங்க. இவங்க விண்ணப்பிக்கிறதுக்கு கடைசி தேதி வந்து 15/1/2024. இவங்க விண்ணப்பிக்கிறதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அடுத்தது வந்து அஞ்சல் துறையில் வேலைவாய்ப்பு கேட்டிருக்காங்க. என்ன மாதிரி வேலை அப்படின்னா சேஃப் கார் டிரைவர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி வந்து 10th முடிச்சிருந்தா போதும். இவங்களுக்கு சம்பளம் வந்து 19,900லேருந்து 63,200 ரூபா வரலையும் சேலரி சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்கிறதுக்கு கடைசி தேதி வந்து 20/1/2024. இவங்க விண்ணப்பிக்கிறதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அடுத்தது வந்து அஞ்சல் துறை வேலை வந்து என்ன மாதிரி வேணும்னா மோட்டார் வெஹிக்கிள் மெக்கானிக் வந்து ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. 8th முடிச்சிருக்கணும். இவங்களுக்கு சம்பளம் வந்து 19,900 ரூபா சொல்லியிருக்காங்க. இவங்க அப்ளை பண்ணுறதுக்கு கடைசி தேதி வந்து 30/1/2024. அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வேலை வாய்ப்பு வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் ஒரு 4 பேர் வந்து வேலை கிடைச்சது மாதிரி இருக்கட்டும்னு நினைக்கிறேன். வீடியோவை தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வேலை செய்து சந்திக்கலாம். கண்டிப்பாக பார்ட் 2வை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பார்ட் 2 அடுத்தது போடுறேன்.